மூங்கில் காடுகளிலே மூச்சு வாங்குவதற்கு தேங்கி நிற்கிற தென்றலை போல அவையில் விளங்குகிற அத்துணை பேருக்கும் வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகிறார் திரு நந்தகுமார் ஐயா அவர்கள்.
விழா தலைவர் திரு KP Ramasamy உள்ளிட்ட மேடையில் இருக்கும் பெரியோர்களே, அவையில் இருக்கும் பெரியோர்களே, அனைவருக்கும் என் மாலை வணக்கம். இன்று கொங்கு நண்பர்கள் சங்கம் சார்பாக கொங்கு சுடர் விருது பெற்ற டாக்டர் திருமதி எஸ். சந்திரலேகா, திரு பி. சிவகணேஷ், முனைவர் பிரியா சதீஷ் பிரபு, திரு தீபக் மற்றும் கொங்கு சாதனையாளர் விருது பெற்ற டாக்டர் பழனிவேல், திரு நாகராஜ் அவர்கள், வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற டாக்டர் நல்லாஜி பழனிசாமி அவர்களுக்கு உங்கள் இந்த அவையின் சார்பாக, உங்கள் அனைவரின் சார்பாக என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருதானது அவர்களுக்கு விட நமது இந்த விருதுக்கு பெருமை சேர்க்கிறது. அவர் பல்வேறு விருதுகள் பெற்றிருக்கிறார்கள். இந்த அருமையான சூழ்நிலையிலே இந்த விருது எதற்காக கொடுக்கப்பட்டதோ இங்கிருக்கும் அனைவரும் அதை போற்றி வருங்காலங்களிலே நம்ம சமுதாயத்துக்கு மேம்படுத்த வேண்டும், இவர்களால் போல் வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் இன்று இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை இவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள்.